வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு கரைக்கு திரும்புகிறோம். எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஓஸ் வந்து வீஞ்சு ஓஸ் வந்து பொத்துருச்சு. அதனால நம்ம வந்து இப்போ கரைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம மூணு நாள் தான் வந்து தொழில் பார்த்துருக்குறோம். இப்போ மதிய சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது மதிய சாப்பாடுன்னு சொல்ல முடியாது, காலை சாப்பாடு தான். ஏன்னா நம்ம வந்து வேலை அதிகமாக இருந்தாலும் நம்ம காலைல சாப்பிடவே இல்லை. இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து கண்ணாடி பாறை. நம்ம இன்னைக்கு கஞ்சிக்கு வந்து கண்ணாடி பாறையை வந்து பொரிக்க போகிறோம். மணி இப்போ ஒரு மணி ஆகுது. நம்ம வலையை வாங்கி அப்படியே தான் காலில் வச்சுருக்கிறோம். நாளைக்கு தான் வந்து வலையில் உள்ள கூலத்தை வந்து கழிக்கணும். எப்படி நம்ம கரைக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டு மணி ஆகும். நம்ம போனோடனே வந்து கணவாயை வந்து கம்பெனியில் இறக்கி போட்டுருவோம். பிடிச்ச மீன்களை வந்து திரேஸ்புரம் ஏலக்கடைக்காரில் ஏலத்தில் போடுவோம். நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா தூங்கியாச்சு. மணி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு மணி ஆகுது. ஏன்னா எனக்கு வந்து வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நம்ம வலையை வந்து கையாலேயே வந்து வாங்கினோம்.
காத்து பயங்கர எங்க காப்பாத்த யாரும் இல்லையா? பட்டத்தை காப்பாத்த யாரும் இல்லையா?
நம்ம படகுல உள்ள நங்குரம் கயிறை வந்து இப்போ சரி பண்ணுறோம். நம்மள்ட்ட வந்து மொத்தம் மூணு நங்குரம் இருக்குது. நம்ம கரையில் வந்து ரொம்ப பெரிய நங்குரத்தை அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த நங்குரத்தை தான் வந்து கரையில் போடுவோம்.
நம்ம மொதல் நாள் மட்டும் தான் வந்து பேராசூட்டை வந்து பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து காற்று அதிகமாக இருந்தாலும் நம்ம பேராசூட்டை வந்து பயன்படுத்தலை, நங்கூரம் தான் வந்து பயன்படுத்துகிறோம். பேராசூட்டை வந்து உள்ளே வைக்கிறோம்.
போராடுவோம் போராடுவோம் போராடுவோம். ஆசைப்பட்ட பாலம் போராடுவோம்.
நம்ம எல்லா பொருளையுமே வந்து வள்ளத்து கானில் வந்து வச்சுருவோம். ஒவ்வொரு பொருளையும் வந்து ஒவ்வொரு கான்கில் வைப்போம். கயிறுலாம் பார்த்தீங்கன்னா வந்து முன்னே உள்ள கானில், அணியத்தில் உள்ள கானில் வச்சுருவோம்.
உள்ள இருக்கு.
முத நாள் வலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சிங்கிரால் வந்துச்சு. இப்போ சிங்கிரால் எடுத்து நம்ம வந்து கம்மியில் கொடுத்தாச்சு. எவ்வளோ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து போச்சு.
இந்த வந்து ராலு கிட்டாரு. அதான் அங்கிட்டு வந்து பாரு. ரால் தெரிந்தா தடிக்கல. கொம்பு அப்படி லேசா கொம்பு மெதுவா அப்படி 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 அப்படியே மெதுவா. விடாத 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 விடாத. நடுவுல பொடி அப்படி லைட்டா அப்படி. இந்த வந்து இப்ப அழகா பிடிச்சாடா. இந்த வந்து பாரு. விடா, விடு, அடா, அடா, அடா. ஏன் மூஞ்சிக்கிலே வந்து போறனா? வச்சு வச்சு.
கடல்ல ஸ்பீடா ஓடுவேன்.
நேரம் அப்படியே அப்படியே வச்சு மறைச்சு அப்படியே மறைச்சு அப்படியே மறைச்சு அப்படியே.
வாழை பிடிக்காதே, டப்புன்னு அடிச்சிடும்.
நீ பயன்படுத்தா சும்மா இரு. புடின மண்டையா மண்டை புடினா சும்மா புடி, அப்படி மண்டை புடி, வாழை பக்கம் பிடிச்ச.
அப்படி மாட்டே முடி தூக்கு. அவ்வளோதான். வாங்க விடுங்க.
ஐயா
மண்டை பக்கம் தான் பிடிக்கணும், வால் பக்கம் பிடிக்க கூடாது, அடிச்சிருவான். அப்படி வட்டால வைங்க.
ஏத கொம்பேடு
மணி இப்போ பார்த்தீங்கன்னா எட்டரை மணி ஆகிட்டு நம்ம போட்டை இப்போ பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு மொதல் வேலையாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கணவாயை கொண்டு போய் வந்து கம்பைனில் போட போகிறோம்.
வர முடியும் முறை.
அம்மார் போதே, அம்மார் போதே.
அம்மா அம்மா வந்து அது போகுது. வாங்க பாட்டாங்க வா. அந்த அம்மா அங்க போகுது.
கொண்டா கொண்டா.
ஒரு அம்மா உள்ளடிக்க வந்து இருக்க. ஒரு அம்மா வந்துட்டு இருக்கு.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஐயா வா. ஏல சைடுல அம்மா வந்துட்டு இருக்கு. அப்படியே வா.
வல்லாக்கிட்டு கிட.
ஏய் போட அம்மாட மடக்கி விட்டு வேண்டாச்சா. ஏ மடக்கா மடக்குங்க. போடு போடு. ஏய் ரிட்டர்ன் போடு, ரிட்டர்ன் போடு.
Reverse, reverse.
நம்ம கையில தான் அமராஜா.
போடுங்க நீச்சல,
சுத்தம் எப்படி மடக்குங்க.
போடுங்க அனிச்சல போடுங்க. சுத்த போடுங்க தாத்தா.
கையாறு வந்து
அதுல வந்து அந்த வளத்துல போய் பிடிச்சி காத்துக்கலாம். இந்த வரைக்கும் கொடுங்க.
இப்போ கம்பெனியில் போடுற கனவாய் எடுக்கிறோம். இந்த கனவாலாம் வந்து அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் கடைகளில் அவ்வளோவா பார்க்க முடியாது.
மேல உடம்புல போடாது.
உடம்புல பொறுக்காம பார்க்கணுமாமா?
ம்
உடம்புல பொறுக்காம தானே பார்த்தோம்.
உள்ள உள்ள
ஒரு அடி போட்டா கனவா கிடக்காம பாரு.
இந்த கனவா பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்றைக்கி பிடிச்சது. இந்த கனவா ரேட் வந்து எவ்வளோக்கு எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து நானூறுரூவாய்க்கு எடுப்பாங்க இன்றைக்கி பிடிச்சதை. நம்ம ஐஸில் வச்சதை வந்து முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுப்பாங்க.
ஹோட்டல் மறந்துட்டு
பாரு வாரா. ஏல ஏல நான் உள்ள நான் உள்ள உள்ள நான் உள்ள வாங்க புள்ள அதான் நீ நான் உள்ள
ஏல ஏல தள்ளுறா விழுந்துருப்போம். என்னவா அது ஓட்ட நடத்திடுவோமா?
போடு, வட்ட போடு. தண்ணியோட கொண்டு போகணும். எத்தனை கடை பாத்தீங்களா நீயா?
என்ன இல்லையண்ணா என்னரா
அள்ளி போடு, அள்ளி போடு, பாத்துக்கலாம்.
நீ தராப்பா இத. ஆமா.
பெட்டி போட்டு, பெட்டி போட்டு. என்ன ஐஸ் இது?
டேய் பச்சை கனவா டேய், அது பச்சை கனவா.
எல்லா கனவா இப்போ கம்பெனி கொண்டாந்துட்டோம்.
அப்படியே எடுத்து போடுங்க. கரெக்டாக எடுத்து போடணே. நீ எடுத்து போட்டா அடி வாங்க போறான்டா.
ம்.
பக்கத்தே சொல்றான் அடிச்சிருண்டு.
ஆமாம்.
இல்லைண்ணே மகாராஜாண்ணே.
கோபப்படாதீங்க.
இல்லைண்ணே, நான் வரம்போய் அடிச்சேன்.
சரி, அப்படியே அடிச்சிருக்காங்கண்ணே.
ம்.
நாங்கள் கேட்க நாங்கள் கேட்கண்ணே.
நான் ஒன்றும் சொல்லலை அகடனே, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுண்ணே.
சரி, நாங்கள் கேட்க விடுங்க. ஃபுல்லாக போட்டு விடுங்க. அதை கொஞ்சம் தானே இருக்கு.
வாசப்பட்டு
எங்க இந்த இதில் கொஞ்சம் தண்ணி.
எடை போட்டுங்களா?
ஆமாம், இருபத்தி மூணு எழுநூறு.
அப்படி இருக்கிறது அப்படி நிறந்துரும் பொருட்டிலே.
ம்.
எவ்வளோ?
பதினாறு நாள். பதினஞ்சு பதினஞ்சு
வருது.
அரை கிலோ முக்கால் கிலோ இருக்கும்.
என்ன வண்டி ஏன உடையா மகாராஜாண்ணே.
ஆறா போடுங்க.
மொத்தம் நம்மளுக்கு கனவா எத்தனை கிலோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூறு கிலோ இருந்துச்சு. எவ்வளோ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து வந்து முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறுவாய்க்கு வந்து போச்சு. நாளைக்கு தான் நம்ம வந்து மீனை வந்து ஏலத்தில் போடணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பட்டை கொண்டு வரல. பட்டை இல்லை, அவங்க இல்லை, நம்ம வட்டாது.
நான் மோட்டை கிடையாது. அடிச்சு.